வணக்கம் அன்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இதற்கடுத்து நாம் காண இருப்பது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஆறு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஆறு ரெண்டு, ஏபிசி அறுநூற்றி அறுபத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி ஏழு, ஏபிஏசி பிசி அறுபத்தி ரெண்டு அறுபத்தாறு, ஏசி பிசி அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு என கொடுத்துள்ளேன். மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்வது அன்பர்களே, உங்களது நீங்கள் பாடுபட்டு உழைத்த பணத்தை இந்த மாதத்தில் லாட்டரியில் அதிகமாக விளையாட முயற்சி செய்ய வேண்டாம். காரணம், டபுள்ஸ் வரு வந்து கொண்டே இருக்கிறது, ட்ரிபிள்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா நம்பரும் கலந்து வந்தால்தான் யாருக்குமே பரிசு அதிகமாக விழும், கணிப்புகளும் அதற்கு பொருந்தும். இப்படி வருவதால் எந்த ஒரு கணிப்பும் பொய்த்துவிடும். ஆகையினால் இந்த மாதம் முழுவதுமே முப்பது ரூபாய்க்கு மேல் டிக்கெட் விளையாடுவது இல்லை என்று ஒரு குறிக்கோளோடு விளையாட வேண்டும். அப்படி நீங்கள் அதிகமாக விளையாண்டால் உங்களுக்கு பொருளாதார சரிவு ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன அமைதி கெடும். ஆகையினால் இந்த மாதம் மீண்டும் லாட்டரி, அதாவது கேரள மிஷினின் பேட்டர்ன் இன்னமும் மாறவில்லை. இது எனக்கு நன்றாக தெரியும், கெஸ்ஸர்களுக்கு தெரியும் பேட்டர்ன் மாறவில்லை என்று. பேட்டர்ன் மாறினால் ஒழிய கலந்த நம்பர் வந்தால்தான் அனைவருக்குமே பரிசு கிடைக்கும். இது இப்படி டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் வந்தால் நமக்கு எந்த விதத்திலும் ஆதாயம் இல்லை, இதை நடத்துபவர்களுக்கே ஆதாயம் போகும். ஆகையினால் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வலியுறுத்தி கூறுகொள்ள கூறிக்கொள்கிறேன், முப்பது ரூபாய் மட்டும் செலவு செய்யுங்கள். உங்களுக்கு விதிப்பயன் இருந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் திடீர் வரவு இருந்தால் முப்பதே ரூபாயில் முழு வின்னிங்கும் வந்துவிடும். ஆயிரத்து ரூபாய் வைத்து விளையாண்டு ஒன்றுமில்லாமல் போவதை விட முப்பது ரூபாயில் வைத்து ஒரு வின்னிங்கை வென்று நீங்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. பேட்டன் மாறி வரும் வரை தயவு கூர்ந்து அனைவருமே அதிகமாக விளையாட முயற்சி செய்யாதீர்கள். உங்கள் மன ஆறுதலுக்காக இன்று நாம் போடாமல் விட்டுவிட்டோமே, இன்று விழுந்து விட்டால் என்ன செய்வது என்று அதை அந்த எண்ணத்தை எப்பொழுதுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. காரணம், உங்களுக்கு வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் போட்டு விடுவீர்கள்.
போடலாம் என்று நினைத்தேன், பார்த்தேன், வந்தேன் என்பதெல்லாம் நம் மனதை நாமே தேற்றிக்கொள்வது தானே தவிர உண்மை அதுவல்ல. நீங்கள் உங்களுக்கு இன்று பணம் வர வேண்டும் லாட்டரியில் என்று இருந்தால் அந்த விழும் நம்பரை கூட ம போட்டுவிட்டு வந்து விடுவீர்கள். ஆகையினால் அளவாக விளையாடுங்கள். இந்த மாதம் முழுவதும் மிக மிக கம்மியாக விளையாடுங்கள். முப்பது ரூபாய் வைத்துவிட்டு உங்கள் கடமைகளை செய்து கொண்டே செல்லுங்கள். உங்கள் உங்களுக்கு வர வேண்டிய பணம் தானாக வந்துவிடும். ஆகையினால் அதிகமாக விளையாட வேண்டாம் என்று கூறி மீண்டும் உங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நேரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடியுங்கள். ஏதோ நீங்கள் நினைக்கும் நேரத்திலெல்லாம் போட்டு வரு போட்டுவிட்டு வருவதால் பயனில்லை. போடுவது என்று முடிவான பின்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் டிக்கெட்டை போடுங்கள். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலனையே தான் தரும் என்று கூறிக்கொள்கிறேன். நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். இவைகளின் கூட்டு எண்தான் நாற்பத்தி எட்டு. இதை தொடர்ந்து முயற்சி செய்வதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் நிச்சயம் என கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காணொலியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் கூறிக்கொள்கிறேன், அளவோடு விளையாடுங்கள், அளவோடு விளையாடுங்கள். என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம்.